ஹைதராபாத்தில் 3 நாளாகவே நல்ல மழைங்க. அதுவுமே நிற்காம பேஞ்சிட்டே இருக்குது. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் பேஞ்சிட்டே இருக்குது. வெளியில் போக முடியாத அளவுக்கு மழை. நீங்கள் எல்லாருமே நியூஸில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே பார்த்துட்டு ரொம்ப அக்கறையாக மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தீங்க. நான் போட்ட ஷார்ட்ஸ் வீடியோவில் எல்லாருமே கேட்டிருந்தீங்க, அக்கா நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க, நீங்கள் இருக்கிற பிளேஸில் மழைலாம் இருக்கான்னு. பயப்பட வேண்டாம், நாங்கள் இருக்க ஏரியாவில் அந்த அளவுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. என்னென்னா கரண்ட் மட்டும் அப்பப்போ ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி வருது. மற்றபடி சொல்லிக்கிற அளவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் அவுட்டர் சைட்லலாம் நிறைய டேமேஜ் ஆகிருக்குன்னு கேள்விப்பட்டிருந்தோம். ஸோ உங்களுடைய அக்கறைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜஸ்ட்டு லாங் வீடியோவில் வந்து போட்டே ரொம்ப நாள் ஆச்சுங்க, டே விலாகு. அதனால் மார்னிங் விலாக் தான் நான் இப்போ எடுக்கிறேன். இன்றைக்கி தான் கொஞ்சம் அப்படியே வெயில் வந்து திறந்துருக்கு. அப்போ கூட வானம் லைட்டாக மூடி இருக்க மாதிரி தான் இருக்குது. எப்போ மழை பெய்யும்னு தெரியல. ஸோ இருக்கும் போதே எல்லா வேலையும் கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் வந்து இஞ்சி டீ வந்து போடலாம் அப்படின்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் வந்து பால் வாங்கிட்டு வந்திருந்தார். அதனால் கொஞ்சம் மழைக்கு வந்து இஞ்சி டீ போட்டு குடித்தா நல்லாயிருக்கும் பார்த்தீங்களா. அதனால் வந்து இஞ்சி டீயை தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருந்தேன். அதுக்கப்புறமா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக வந்து உப்புமா வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். உப்புமானா நம்ம நார்மல் உப்புமா கிடையாது, இந்த சம்பா ரவான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான். ஃபஸ்ட்டு வந்து டீ போடுறதுக்கு வந்து நான் தேவைப்படுற அளவு பால் வந்து எடுத்துக்கிட்டேன். நான் வந்து சிம்பிளாக தாங்க போடுவேன். ரொம்ப இந்த பட்டை லவங்கம் அந்த மாதிரிலாம் போட்டு பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் வந்து மசாலா டீ போடல. நார்மல் இஞ்சி டீ தான். பால் ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி, அப்புறமா வந்து டீ தூள், அப்புறம் தேவைப்படுற அளவு சர்க்கரை, இதெல்லாமே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இஞ்சி வந்து நல்லா இடிச்சிக்கணும். இடிச்சிட்டு அது கூடயே நல்லா ஆட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டால் போதும். இஞ்சி டீ வந்து நல்லாவே ரெடி ஆகிடும். பாருங்கள், பார்க்கும் போதே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கா. இந்த மாதிரி தான் நான் சிம்பிளாக வந்து ரெடி பண்ணுவேன் இஞ்சி டீ. மழைக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்கும்ன்றதுனால ஒரு வழியாக இஞ்சி டீ வந்து போட்டு குடித்தாச்சு. சைட் பை சைடு இந்த சம்பா ரவையை நல்லா வறுத்துட்டே இருந்தேன். ஒரு 5 to 10 minutes நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணலாம். இங்கே வந்து இந்த மசாலா ஐட்டமு, வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு அது ஒரு பக்கம் அந்த கொதிச்சிட்டு இருந்தது. இது கொதித்து முடித்ததுக்கப்புறமா நம்ம தேவைப்படுற அளவு ரவையை சேர்த்துட்டேன். அப்புறமா வந்து ஃபைனலாக கொத்தமல்லி கருவேப்பிலையை போட்டு நல்லா ஒரு தடவை கிண்டி கொடுத்துட்டேன். கிண்டி கொடுத்துட்டு ஆஃப் பண்ணால் போதும், நம்மளுக்கு தேவையான சம்பா கோதுமை ரவை ரெடி ஆகிடும். சைட் பை சைடு வந்து ஈவினிங் அரைக்கலான்னு சொல்லிட்டு மாவுக்கு வந்து ஊற வச்சுட்டு இருந்தேன் அரிசி. ஃபைனலாக உப்புமா வந்து முடிஞ்சிச்சு. அப்புறம் என் பாப்பாவை எழுப்பி அவளுக்குமே கொடுத்து முடிச்சிட்டேன். வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். மறக்காமல் ஹைதராபாத் tamil kanmanikal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.